அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை சுதர்சன ஜெயந்தி. நமக்கு வருகின்ற எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் அழிக்கும் சக்கரத்தாழ்வாரின் ஒரு வரி மந்திரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வரி மந்திரத்தை 11 முறை உச்சரித்து வணங்கினால் கிடைக்கக்கூடிய பலன்களோ அபாரம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பகவான் மகாவிஷ்ணுவின் திருக்கரத்தை அலங்கரிக்கும் ஆயுதம் சுதர்சன சக்கரம். பெருமாள் நினைப்பதை அறிந்து பகைவர்களை அழிக்க புறப்படும் சிறப்புமிக்க சுதர்சன சக்கரமே சக்கரத்தாழ்வாராக பக்தர்களால் வணங்கப்படுகிறார். சுதர்சனன் என்றால் மங்களகரமானவன் என்று பொருள். மற்ற ஆயுதங்களைப் போல் இல்லாமல் சுதர்சன சக்கரம் எப்போதும் சுழன்றபடியே இருக்கும் வலிமையான ஆயுதம். சக்ரா என்றால் எப்பொழுதும் செயல்பாட்டில் இருந்து கொண்டே இருப்பது என்று அர்த்தம். பகவானின் உத்தரவுப்படி பிரபஞ்ச வெளியின் அழுத்தங்கள் அற்ற பாதையில் செல்லும் சுதர்சன சக்கரத்தால் எந்த இடத்திற்கும் கண்ணிமைக்கும் நேரத்திற்கு செல்ல முடியும் என்கிறது விஷ்ணு புராணம். கனப்பொழுதில் எதிரியின் மீதான தாக்குதலை அரங்கேற்றி அழித்துவிடும். எதிர்பாராமல் எதிரியின் வலிமையில் சுதர்சன சக்கரத்தின் வேகத்தில் தடை ஏற்படும் நிலை வந்தால் சக்கரத்தின் வேகமும் வலிமையும் மேலும் கூடுவதை ரன்சகதி என்கிறது புராணம். எதிரிகளை அழித்த பின் சுதர்சன சக்கரம் மீண்டும் பகவானின் திருக்கரத்தை வந்தடைகிறது. மகாவிஷ்ணுவின் திருப்பாதத்தை தரிசிப்பதற்கும் பிரார்த்திப்பதற்கும் சமமாக சக்கரத்தாழ்வாரை பூஜித்து வருவதும் சிறப்பு மிக்கது. முக்கியமாக பகைவர்களால் ஏவப்படும் பில்லி சூன்யம் போன்ற பிரச்சனைகள் தீர சக்கரத்தாழ்வாரை வணங்குதல் நன்மை தரும். சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் நெய் தீபம் ஏற்றி வைத்து சிவப்பு மலர்களால் மாலை சூட்டி மனம் முருக ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய நமகா, ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய நமகா என்ற மந்திரத்தை சொல்லி பிரார்த்தித்தால் நம் வாழ்வில் நமக்கு வருகின்ற எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் அழித்து நமக்கான தடைகளை எல்லாம் தகர்த்தருள்வார் சக்கரத்தாழ்வார். அவருக்கு உகந்த நாட்களில் துளசி மாலை சாத்தி வேண்டிக் கொண்டால் இன்னல்கள் யாவும் நீங்கி இல்லத்தில் நிம்மதி குடிகொள்ளும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சனிக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வார்க்கு துளசி மாலை அணிவித்து இரட்டை படை எண்ணிக்கையில் வலம் வந்து வழிபட்டால் மனதில் எண்ணிய வேண்டுதல்கள் தடையில்லாமல் நிறைவேறும். சக்கரத்தாழ்வாரை வணங்கிட நினைத்த காரியம் வெற்றி, மன அமைதி, செய்யும் தொழிலில் சிறப்பு, துணிவு போன்றவை நிச்சயம் ஏற்படும். துன்பத்திலிருந்து உடனடியாக நிவாரணம் பெற சக்கரத்தாழ்வாரோடு நரசிம்மரையும் ஒரு சேர வழிபடுவது சிறப்பு. இதன் அடிப்படையில் தான் விஷ்ணு கோயில் சந்நிதிகளில் சக்கரத்தாழ்வார் மற்றும் நரசிம்மர் சிலைகளை முன்னும் பின்னுமாக பிரதிஷ்டை செய்து வழிபடுகின்றனர். பில்லி, சூன்யம், ஏவல், சித்தப்பிரமை, புத்தி சுவாதீனம் போன்ற பிரச்சனைகளுக்கும் சக்கரத்தாழ்வாரை வணங்கினால் அனைத்து பிரச்சனைகளும் துன்பங்களும் தீரும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. நாளை என்பது நரசிம்மனுக்கு கிடையாது என்று சொல்வார்கள். அபயம் என்று அவரிடம் போய் நின்றால் அடுத்த கணமே நம்மை காத்தருள்வார் நரசிம்மர். அதேபோல் திருமாலின் பக்தர்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அது தனது எஜமானனான பெருமாளுக்கே ஏற்பட்ட இடையூறாக கருதி விரைந்து வந்து காப்பவர் சக்கரத்தாழ்வார். எனவே சக்கரத்தாழ்வாரை வணங்கி நம் வாழ்வில் பகைவர்கள் பயமற்று இருப்போமாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.